ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, என்றுமே எப்பொழுதுமே உம்முடைய வார்த்தைகள் உண்மை உள்ளவைகள் ஆண்டவரே. அந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு கூட பேசுங்க, எங்களை உடைங்க, எங்களை உருவாக்குங்க, என்னையும் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். இந்த மூன்றாவது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்துல நம்மை விசாரிக்கும் தேவன், உன்னை விசாரிக்கும் தேவன் என்ற தலைப்பிலே நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த மூன்றாவது நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட விசாரிக்கிற தேவன் எப்படி இருக்கிறார் என்பதை, எப்படி நம்மோடு கூட விசாரிக்கிறார், நம்ம மேல கரிசனை உள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஓராவது வசனங்கள் முடிய. முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து, அன்று சாயங்காலத்திலே அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர் அவர்களை நோக்கி என்று சொல்லும் போது அவர் சீஷர்களை நோக்கி அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுகளும் அவரோடு கூட இருந்தது. ஆமென். அந்த அந்த படகுலையே அவங்க அக்கறைக்கு வேற இடத்துக்கு ஆண்டவரோடு கூட போறாங்க. சீஷர்களை அவரை கூட்டிட்டு போறாங்க. அப்போது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. சோ இங்க நம்ம எப்படி பார்க்கிறோம்னாக்கா, ஒரு பலத்த சுழல் காற்று உண்டாகிட்டு படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல மோதிது. அவ்வளோ பெரிய சுழல் காற்றுகள், சுழல் காற்றுகளுக்கு அளவே இல்லாத அளவுக்கு, ஒரு ஒரு லிமிட்டே இல்லாத அளவுக்கு பயங்கரமான சுழல் காற்றுகள் வீசுது. ஆனா இயேசு அங்கதான் இருக்கிறார், அந்த படகுல தான் இருக்கிறார். ஆனா படகு வந்து என்ன இருக்குதுனாக்கா, சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேலே மோதியதுனால அப்ப படகு ஃபுல்லாவும் தண்ணி வந்திருக்கும். கப்பலின் பின்னணியத்திலே அவர் தலையணியை வைத்து நித்திரையாக இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறதுக்கு உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படகுல போறாரு, சீஷர்கள் கூட தான் போறாரு. அவ்வளோ அற்புதங்களை செய்து விட்டு அந்த இடத்துல சீஷர்கள் கூட அவங்க போகும்போது அந்த இடத்துல நம்ம கரெக்டா பாக்குறோம், ஒரு பெரிய ஒரு புயல் வருது. அந்த ஒரு புயல், பலத்த சுழல் காற்று உண்டாகினதுனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த அந்த படகு போயிட்டு அதன் மேல மோதிடுமோ என்று நிறைய பயங்கள். ஆனா பின்னணியில என்ன நடக்குதுன்னா, இயேசு தலையணை வைத்து நித்திரையா இருந்தார் என்று பார்க்கிறோம். நித்திரையா இருந்தார். சோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சுழல் காற்று அடிக்குது, இன்னொரு பக்கம் ஆண்டவர் அந்த போட்ல தான் இருக்கிறாரு. அதே நேரத்துல ஆண்டவர் அங்க நித்திரை பண்ணிட்டு இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில இதுதான் நடக்குது. நம்ம வாழ்க்கையில ஒரு பக்கம் சுழல் காற்று அடிக்குது, என்ன அங்க ஆண்டவர் இருக்கிறார் தான், அந்த இடத்துல ஆண்டவர் இருக்கிறார் தான். ஆனா அங்க அவர் நித்திரை பண்ணிட்டு இருக்கிறார். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நிறைய நேரத்துல நம்மளுக்கு சுழல் காற்று அடிக்கும் போதெல்லாம் ஆண்டவர் கவனிக்கல, ஆண்டவர் என்ன பார்க்கல, ஆண்டவருக்கு கண் இல்ல, ஆண்டவருக்கு காது இல்ல, இப்படி சொல்லி நம்ம இயேசு என்ன பண்ணிடுறோம், நிறைய நேரங்களை தூங்க வச்சிடறோம்.
அங்க அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு. நிறைய வேலைகளை முடிச்சுட்டு அநேக அற்புதங்களை செய்து விட்டு அவர் வரும்போது அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு. அவர் ஒரு ஹியூமன் பீயிங், அவர் ஒரு ஒரு மனுஷன். அதனால அந்த இடத்துல அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல பலத்த சுழற்காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிட்டு கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணியை வைத்து நித்திரையாயிருந்தார். நித்திரையாயிருந்தார். கர்த்தர் இருக்கிறாருன்னு தெரியும், என்ன நல்ல சுழல் காற்று அடிக்குதுன்னு தெரியும். ஆனா நம்ம ஆண்டவரை எழுப்புவோமா, இல்ல அந்த சுழல் காற்று இன்னும் ஜாஸ்தி ஆகட்டும், கொஞ்சம் ஜாஸ்தியானா பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போமா? பிரச்சனை பெருசானா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்போமா? இங்க அதுதான் நடக்குது. இங்க வந்து சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக ஆயிடுச்சு. எப்பவுமே நம்ம வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள்லாம் தலைக்கு மேல ஏறும்போது தான், ஐயோ எங்க ஆண்டவர், எங்க ஆண்டவர், ஆண்டவர் எங்க காணுமே, ஆண்டவர் எங்க காணுமே தேடுவோம். அதே தான் இந்த கொஞ்சம் அந்த லைன்ல அப்படி யோசித்து பாருங்க. பின்னணியத்திலே அவர் தலையணையை வைத்து நித்திரையா இருந்தார், நித்திரையா இருந்தார். ஆனா இந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, வேறே படகுலும் அவரோடு கூட இருந்தது. ஆனா இந்த இடத்துல அவங்களுக்கு கூப்பிட முடியல. கூப்பிட முடியாம அந்த இடத்துல என்ன பண்றாங்க, அவர் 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 இருக்கிறாருன்னு தெரிஞ்சும் இம்மீடியட்டா அவங்களுக்கு அந்த இடத்துல வரல. நம்ம பார்த்துக்கலாம், ஆண்டவர் தூங்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம், ஆண்டவர் தூங்கட்டும். நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில இந்த தப்பை நம்ம செய்யறோம். இந்த தப்பை நம்ம செய்யறதுனாலதான் அது தலைக்கு மேல ஏறுற அளவுக்கு வந்துருது. நம்ம என்ன தப்பு செய்யறோம்னா, இந்த மனுஷன் உதவி செஞ்சிருவாங்க, அந்த மனுஷன் உதவி செஞ்சிருவாங்க, இங்க போயிடலாம், அதை முடிச்சிடலாம், இங்க காசை கொடுத்தா முடிஞ்சிடும், அங்க காசை கொடுத்தா முடிஞ்சிடும். இந்த மாதிரி தான் சீஷர்களை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது நின்னுடும், அது நின்னுடும். நம்ம கூட தான் கர்த்தர் இருக்கிறாரு, நம்ம கூட தான் கர்த்தர் இருக்கிறாரு, நம்ம கூட தான் கர்த்தர் இருக்கிறாரு. நிறைய நேரங்கள்ல நம்ம அப்படித்தான் செய்யறோம். நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாரு, நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாரு நினைச்சுக்கிறோம். அவரை கூப்பிடுறோமா? அவரை தட்டி எழுப்புறோமா? நம்ம கடவுள் தூங்குகிற கடவுளும் கிடையாது. ஆனா இது ஒரு பெரிய சோதனை அவங்களுக்கு இந்த இடத்துல, பெரிய ஒரு சோதனை இந்த இடத்துல. இந்த சோதனையில அவங்க பாக்குறாங்க, அவங்க பாக்குறாங்க, அவங்க கூட இருக்கிறாங்க. அவர் நித்திரை நித்திரை பண்ணி பின்னணியத்திலே தலையணியை வைத்து நித்திரையா இருந்தார். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏசாமி அங்க இருக்கிறாருன்ட்டு ஒரு தைரியத்துல அவங்க கண்டுக்காம விட்டாங்க. நிறைய நேரங்களில நம்ம வாழ்க்கையில குட்டியா பிரச்சனை இருக்கும் போதே ஆண்டவர் கையில கொடுத்துருங்க. குட்டியா அந்த கடல் அந்த அந்த அலை மோதும் போதே, அந்த சூழ்நிலைகள் எழும்பும் போதே ஆண்டவர் கையில கொடுத்துருங்க. அது பெருசா ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. அது தலைக்கு மேல போற வரைக்கும் பரவாயில்ல பாத்துக்கலாம், பரவாயில்ல பாத்துக்கலாம், பரவாயில்ல ஒரு ரெண்டு வருஷம் போட்டோம், பரவாயில்ல இன்னும் ஒரு ஒரு வருஷம் போட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஆண்டவர் கையில கூடாங்க. எதா இருந்தாலும் அது ஜாஸ்தியாக அந்த படகு நிரம்பும் போதுதான் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ படகே நிரம்பிச்சுன்னு நம்ம எல்லாரும் கவுந்துருவோமே, அங்க பாருங்க, நிறைய பேச்சு நடந்திருக்கும் சீஷர்களுக்குள்ள, நிறைய பேச்சு நடந்திருக்கும். என்ன பண்றது, எப்படி பண்றது, ஐயோ அவரை எழுப்ப வேணாம், பார்த்துக்கலாம், நம்ம தான் மீனவர்களாச்சே, நம்மளுக்கெல்லாம் தெரியுமே, நம்மள தான் படகோட்டி பழக்கமாச்சே, நம்ம பார்த்துக்கலாம், அவருக்கு எப்படி தெரியும் படகோட்டை? இதே தான் நம்மளும் செய்யறோம் நம்ம வாழ்க்கையில. என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு எப்படி தெரியும் என் பிரச்சனை? அவருக்கு என் பிரச்சனைலாம் தெரியாது. அவருக்கு என்ன பழக்கமா? அவர் கல்யாணம் ஆனவரா? அவருக்கு என்ன புள்ள குட்டிங்க இருக்குதா? அவருக்கு பழக்கமா? இந்த மாதிரி கேள்விகளை தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவரு அவருக்கு என் பிரச்சனைக்குள்ள வந்தாதான் அவருக்கு தெரியும். அப்படி இல்லை, கடவுளுக்கு எல்லாமே தெரியும். உன் படகு நிரம்ப போதா, இல்லை நிரம்பி வழிய போதா, நீ படகுல மாட்டிக்க போறியா, இல்லை உன் படகு கவிழ போதா, எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனா நம்ம அவரை கூப்பிடுறோமா? அவரை கூப்பிடுறோமா? நான் சொல்றேன், பிரச்சனை சின்னதோ பெருசோ இல்லை அந்த பிரச்சனைக்குள்ள இருக்கிறோமோ வெளியில இருக்கிறோமோ, அவரை துவக்கத்திலே கூப்பிடுங்க. ஆண்டவரே, இது சமாதானம் இல்லாத சூழ்நிலை, இது இந்த சூழ்நிலையில சமாதானம் இல்லை ஆண்டவரே, இது எங்கேயோ போகுது ஆண்டவரே, இது எங்கேயோ என்னை டிஸ்டர்ப் பண்ணுது ஆண்டவரே, இது எங்கேயோ என்னை மன வருத்தத்தை உண்டாக்குது, எனக்கு தெரியல அப்படின்ட்டு முதலே கூப்பிட்டுருங்க. வெயிட் பண்ணாதீங்க. அந்த புயல் ஜாஸ்தி ஆகிற வரைக்கும் முதலே கூப்பிட்டுருங்க ஆண்டவரே. ஒவ்வொரு புயலுமே நான் சொல்றேன், நம்மளுடைய வாழ்க்கையில எழும்புகிற ஒவ்வொரு புயலும் அதை நிறுத்தலைன்னா அது கட்டு கட்டு அது கட்டுக்குள்ள வராது, அது கட்டுக்குள்ள வராது. அதை நிறுத்துற வரைக்கும் கர்த்தர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பார். நீ என்னை நோக்கி கூப்பிடுறியா, என்னை நோக்கி கூப்பிடுறியா? அவங்க பாருங்க, அந்த இடத்துல தலையணையை வைத்து நித்திரையாக இருந்தார்கள். அவர்கள் அவரை எழுப்பி, அவர்கள் அவரை எழுப்பி அதுக்கப்புறம் தான் எழுப்புறாங்க. படகு நிரம்ப தக்கத அந்த அந்த பிரச்சனை பெருசான உடனே தான் அவரை எழுப்புறாங்க. இயேசுவே, இயேசுவே. நம்ம வாழ்க்கையில நல்லா நினைச்சுக்கோங்களேன், பிரச்சனை அளவுக்கு மீறி கையை மீறி போன பிறகுதான் அவரை நோக்கி கூப்பிடுவோம் நம்ம. ஆனா இந்த இடத்துல நம்ம கத்துக்க வேண்டிய காரியம் என்னன்னாக்கா, அவர் நம்ம கூடவே தான் இருக்கிறாரு. என்னைக்கு ஒரு விஷயம், ஒரு மே ஒரு மேட்டரு நம்மளுக்கு சமாதானம் இல்லாம நம்ம இருதயத்துல தோணுதோ அன்னைக்கு கொடுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, இதுக்கும் எனக்கும் ஒத்தே வரல, இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் ஒத்தே வரல, ஆனா நீங்க பாத்துக்கங்க, ஆனா உங்க கையில கொடுக்குறேன், அது என் தலைக்கு மேல ஏறக்கூடாது, அந்த பிரச்சனை என்னை தலை சுத்த வைக்க கூடாது. இங்க பாருங்க, வாங்க நம்ம படிக்கலாம். போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? நம்ம தான் நம்மளை கேட்க மாதிரியே கேட்கறாங்களே, நம்மளும் இன்னைக்கு அப்படிதான் கேட்கறோம்ல. உங்களுக்கு கவலை இல்லையா? எனக்கு குடும்பம் இருக்குதே, எனக்கு சம்பளம் இல்லையே, எனக்கு வழி இல்லையே, எனக்கு எனக்கு ஆண்டவரே எனக்கு என்ன பண்றதுன்னு புரியலையே, ஆண்டவரே எனக்கு அடுத்த கட்டத்துக்கு தெரியலையே, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க தெரியலையே, உமக்கு கவலை இல்லையா ஆண்டவரே? நான் இவ்வளவு அழுகுறேனே உமக்கு கவலை இல்லையா? நான் இவ்வளவு வேதனைப்படுறேனே உமக்கு கவலை இல்லையா?
எத்தனை பேர் இப்படி பேசுறோம்? நிறைய பேர் பேசுவோம், நிறைய பேர் பேசுவோம். உமக்கு கவலை இல்லையா ஆண்டவரே, நீங்க என்ன பார்க்கலையே மாட்டீங்க, எனக்கு உதவியே செய்ய மாட்டீங்க, நான் தான் சும்மா உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். எத்தனை பேர் இப்படி அவிசுவாசமா ஆண்டவர்கிட்ட பேசுவது உண்டு? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நிறைய பேர் நமக்குள்ள இப்படிப்பட்ட சுழல் காற்றுகள் எழும்பும் போது, ஆண்டவரே உமக்கு கவலை இல்லையா, உமக்கு கண் இல்லையா, என்ன பண்றீங்க அப்படிதான் கேட்கிறாங்க. அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து என்ன பண்றாரு? அவங்க சொல்றதை கேட்கிறாரா? இல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு எல்லாமே தெரியும். என்ன சொல்றீங்க? எனக்கு காது கேட்கல, ஒரே இரைச்சலா இருக்குது, காற்று ஒரே சத்தமா இருக்குது, பயங்கரமா ரொம்ப சத்தமா இருக்குது, என்ன சொல்றீங்க? சீஷருக்கு என்ன பேசுறீங்கன்னு கேட்டாரா? இல்ல, இல்லவே இல்லை. அவருக்கு என்ன பிரச்சனை, என்ன காத்து, எந்த சுழல் காத்து உன் வாழ்க்கையில இருக்குதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும் இன்னைக்கு சாயங்காலம். அதனால தான் அவர் பேரு உன்னை விசாரிக்கும் தேவன். ஹல்லேலூயா. உன்னை விசாரிக்கும் தேவன், அவர் பேரே அதான், உன்னை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவருடைய கரத்துல கொடுத்துடுங்க. ஆமென். மனுஷன் கையில கொடுக்காதீங்க, கொடுக்கவே கொடுக்காதீங்க, தயவு செய்து கொடுக்காதீங்க. மனுஷன் கையில கொடுத்தா குழப்பம். அங்க என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவர் எழுந்து காற்றை அதட்டி, ஆமென். அந்த காற்றை மட்டும்தாங்க அதட்டுறாரு அவரு. அந்த ஏன் காற்றை முதல் அதட்டுறாரு? அவர் வந்து அந்த கடலை பார்த்து நீ அமைதியாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கலாமே. அங்க காத்து தான் பலமா இருந்தது. அந்த கடல் வந்து ஜாஸ்தியா அந்த அலைகள் எழும்புவதற்கு முன்பாக காற்றுனாலதான், அது காத்து நிறைய இருந்ததுனால தான். ஏன் நான் காற்றை பத்தி இங்க பேசுறேனாக்கா, நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். நல்ல ஒரு சுழல் காற்றுல நீங்க ரெண்டு ரோட்ல நின்று பாருங்களேன், உங்களால நிக்க முடியுமா? நிக்க முடியாது. நல்ல சுழல் காற்று அடிக்குதுன்னா எல்லா ஜன்னலெல்லாம் சாத்திடுவோம், வீட்டுல கதவெல்லாம் சாத்திடுவோம். நம்மளுக்கு டிவில எல்லாம் சொல்லிடுவாங்க, நியூஸ்ல எல்லாம் சொல்லிடுவாங்க, அதை அதை இது பண்ணுங்க, அதை நீங்க எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, நீங்க சுழல் காற்று அடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அவரு? காற்றை அட அதட்டுறாரு. ஏன் காற்றை அதட்டுறாருனாக்கா, கடிந்து கொண்டு காற்றை அதட்டி காற்றை அட அதட்டுறாரு. ஏன்னாக்கா அந்த காத்துக்குள்ளதான் சுழல் காற்று. சுழல் காற்றுனாலே குழப்பம், பிரச்சனைனாலே குழப்பம்தான். ஆமென். பிரச்சனைனாலே குழப்பம், குழப்பம். அது அந்த குழப்பத்துல காத்து தாங்க எல்லாத்தையும் வாரிக்கிட்டு வரும். பாத்துக்கிறீங்களா? அந்த தெருவில் இருக்கிற குப்பையும், நீ வேண்டாத எங்க இருக்கிற குப்பையும், எந்த ஊர்ல இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி உன்கிட்ட கொண்டு போவோம். அது என்ன தெரியுமா? அநேகருடைய வார்த்தைகள் காத்து கொண்டு வரும். அதான் காத்தை ஃபர்ஸ்ட் அதட்டுறார் ஆண்டவர். காத்தர் வந்து அதட்டுறதுக்கு காரணமே காற்று அதட்டுறாரு. அந்த காற்று மட்டும் உங்க வாழ்க்கையில ஜோரா வீசுறதுக்கு இடம் கொடுக்காதீங்க.
நீங்க செய்யற ஒரு ஜெபம், முழங்கால் ஜெபம், நீங்க செய்யற ஒரு ஒரு வார்த்தை, ஆண்டவரே, அந்த காத்து அமைதலாகும். ஏன்னா அந்த காத்துக்குள்ளதான் நிறைய குழப்பம் இருக்குது, நிறைய வார்த்தைகள் இருக்குது. அந்த காத்துக்குள்ள நம்மளால நிக்க முடியாது, நிக்க முடியாது. அந்த காத்து வந்து உயிரோட உன்னை சாகடிக்கும். ஏன்னாக்கா அந்த காத்து பயத்தை உண்டாக்கும். நீ காத்துக்குள்ள நிற்கும் போது, சுழல் காற்றுக்குள்ள நிற்கும் போது ஒரு பெரிய பயம் உண்டாகும். பாத்துக்கிறீங்களா? நிப்புக்க நிக்க முடியுமா யாரால? யாராலையும் நிக்க முடியாது. பயத்தை உண்டாக்கும். ஆண்டவரே, வாழ்க்கையில இவ்வளவு பெரிய சுழல் காற்று அடிக்குது, எனக்கு பயமா இருக்குது, எனக்கு பயமா இருக்குது, எனக்கு பயமா இருக்குது ஆண்டவரே சொல்லி பாருங்களேன். நின்று பாருங்களேன் சுழல் காற்றுல. ரொம்ப ரொம்ப சப்போஸ் நம்ம திடீர்னு மெரினா பீச்சில் போய் நிக்கிறோம், திடீர்னு ஒரு சுழல் காற்று வந்தா எல்லாரும் அலறி அடிச்சுன்னு பயப்படுவோம். ஏன் இப்படி காத்து அடிக்குது, எதுக்கு இப்படி காத்து அடிக்குது, எதனால, எதையாச்சும் தள்ளிட்டு போயிடுமா, என்னம்மா ஆகுமா? சோ காற்று வந்து பயத்தை உண்டாக்கும், குழப்பத்தை உண்டாக்கும், நிறைய வார்த்தைகளை உங்களுக்கு வாரி கொண்டு வந்து உங்க தலை மேல கொட்டும். மூணு நான்காவது காரியம், அநேக பாதிப்புகளை உண்டாக்கும் காற்று. சுழல் காற்று உங்க கூரையை தூக்கிட்டு போயிடும், உங்க வீட்டையே தூக்கிட்டு போயிடும். நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்களில அடிக்கிற சுழல் காற்றுகள் நம்ம வீட்டையே பிச்சு எடுக்குங்க, நம்ம வீட்டையே பிச்சு எடுக்கும். ஜாக்கிரதையா இருக்கும். அதுக்கு தான் கர்த்தரு ஃபர்ஸ்ட் அவர் எழுந்த உடனே காற்றை அதட்டி, ஆமென், காற்று அடித்த அடி அதட்டுறாரு. ஃபர்ஸ்ட் காத்த அதட்டுறாரு. காத்தை அதட்டிட்டாருனாக்கா ஆட்டோமேட்டிக்கா கடல் அமைதியாயிடும். ஆட்டோமேட்டிக்கா கடல் அமைதியாகும். வாழ்க்கையில நினைச்சுக்கோங்க, அந்த காத்து லேசா வீசும் போதே அந்த சுழல் காற்று, அதுக்கு பேர் என்னவா, சுழல் காற்று. அந்த சுழல் காற்று லேசா அடிக்குதுல்ல, லேசா தொடங்குதுல்ல பிரச்சனை, லேசா தொடங்குதுல்ல, அப்படியே லேசா தொடங்கும் போதே வானத்தை பார்த்து ஆண்டவரை கூப்பிடுங்க. ஆண்டவரே, ஆண்டவரை எழுப்பி விடுங்க, தட்டி எழுப்புங்க. ஏசப்பா, உங்களை விட்டா எங்களுக்கு கதி இல்லை, உங்களை விட்டா வேற வழியே இல்லை. அந்த சுழல் காட்டை நீங்க அதட்டுங்க, இயேசுவின் நாமத்தினால அதட்டுங்க. அதனால தான் ஆண்டவர் அங்க பார்த்து அங்க பார்க்கலாம், காற்றை அடைத்து அதட்டி கடலை பார்த்து இறையாதே, அமைதலா இரு, அமைதலா இரு. ஏன்னா கடலுடைய கடைசி வேலை என்ன தெரியுமா? நீ உயிரோடு இருக்கிறியோ, நீ செத்துட்டியோ, என்ன நடக்குதோ தெரியாது, எல்லாத்தையும் வாரிட்டு போறதுதான் கடலுடைய வேலை. கடைசியா கடைசியா கடலுடைய வேலையே அதுதான். அந்த கடலு நேர அன்லிமிட்டெட், கர்த்தர் லிமிட் போட்டு வச்சிருக்கிறார், அதுக்கு கோடு கிச்சு, இதை தாண்டி வராத, அதனால அதை அந்த அந்த லிமிட்டை தாண்டி வந்துச்சுன்னா கடலுடைய வேலையை வாரிக்கிட்டு போகும், எல்லாத்தையும் வாரிக்கிட்டு போகும். கடலுக்கு அவ்வளோ அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஆனா ஆண்டவருடைய வல்லமையால அதை அந்த கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாரு காத்துக்கு. அதனால தான் காத்தை முதல் அதட்டுறாரு கர்த்தர். காற்றை அதட்டி அவர் எழும்பின உடனே காத்தை அதட்டுறாருங்க, அதட்டுறாரு. நினைச்சுக்கங்க, வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, எப்படி நடந்தாலும் சரி, ஆண்டவரே இந்த சுழல் காற்று ஜாஸ்தி ஆகிறதுக்கு முன்பாக அதோடைய அதோடைய பவர், சுழல் காற்றுடைய பவர் ஜாஸ்தி ஆகிறதுக்கு முன்ன நான் அதட்டி போடுறேன் ஆண்டவரே, நான் அதட்டி போடுறேன். இப்போ சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே ஏற்பட்டிருக்கிற சுழல் காற்றை இயேசுவின் நாமத்தினால நான் அதட்டி போடுகிறேன் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால நான் அதட்டி போடுகிறேன். ஏன்னா அவர் அதை தான் செய்கிறார் இந்த இடத்துல. அவர் எழுந்து காற்றை அடக்கி கடலை பார்த்து இரையாதே, அமைதலா இரு என்றார். அப்போது காற்று நின்று போய், காத்துக்கு பார்த்தீங்களா, காத்தை பார்த்தீங்களா, கர்த்தர் நிறுத்துறாரு. காற்று நின்று போய், காலம் இல்லை, கையும் இல்லை, உருவம் இல்லாத காத்து நின்று போச்சு. அந்த இயேசுனுடைய வார்த்தையை கேட்டு நின்று போச்சுங்க. அந்த இயேசுக்கு அத்தனை வல்லமும் உண்டு. ஆமென். அத்தனை வல்லமும் உண்டு. என்ன அடிக்கட்டுங்க, எப்படிப்பட்ட சுழல் காற்று அடிக்கட்டுங்க, உங்களையும் என்னையும் விசாரிக்கிற தேவன் என்னைக்குமே கைவிட மாட்டார். அல்லேலூயா. அமைதலாயிரு. அப்போது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டா. அந்த மிகுந்த அமைதல் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில இருக்குதா? எல்லாரும் கேட்கலாமா? மிகுந்த அமைதல், மிகுந்த அமைதல் என் வாழ்க்கையில இருக்குதா ஆண்டவரே? என் வாழ்க்கையில இருக்குதா ஆண்டவரே? எந்த காற்று உங்களுக்கு வாரி கொண்டு வந்து எல்லாத்தையும் கொட்டுச்சு உங்க தலை மேல? வார்த்தைகளை கொட்டுச்சு, பயத்தை கொட்டுச்சு, நடுக்கத்தை கொட்டுச்சு, எல்லா குழப்பத்தை கொட்டுச்சு. புயல் காற்றுங்க, சுழல் காற்றுங்க, சுழல் காற்று. ஆனா அந்த காற்றை அடக்கிறதுக்கு எந்த மனுஷனால முடியாது. நம்ம நம்புகிற உயிரோடு இருக்கிற தேவனால மட்டும்தான் முடியும். அந்த தேவன் என்ன பண்றாரு? ஃபர்ஸ்ட் அந்த காற்றை தான் அதட்டுறாரு. அதட்டி, அதை அதட்டி மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இன்னைக்கு சாயங்காலம் இந்த முழங்கால் யுத்தத்தில் நம்ம கேட்க வேண்டிய வார்த்தை, ஆண்டவரே அந்த மிகுந்த அமைதலான ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு கொடுங்க. மிகுந்த அமைதல். ஏன்னா எல்லாத்தையும் கர்த்தர் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறார். எல்லாத்தையும் கர்த்தர் அவருடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறார். ஒண்ணுமே கை மீறி போகவே போகாது. அழைத்தவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. அழைத்தவர் உண்மை, அவருக்கு எல்லாமே தெரியும். ஓ ஆண்டவரே, என் வீட்டுல இவ்வளவு புயல் அடிக்குது, இவ்வளவு காற்று அடிக்குது, சுழல் காற்று ஜாஸ்தி ஆயிட்டே போகுது, உங்க கூரை பிச்சுக்கிட்டு போற அளவுக்கு விடாதீங்க, விடாதீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இந்த சுழல் காற்று ஆண்டவரே நீங்க மட்டும் தான் அடக்கி போட முடியும்ப்பா, நீங்க மட்டும் தான் அமைதலாக்க முடியும் ஆண்டவரே. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஆண்டவர் கேட்கிற கே அதுக்கப்புறம் தாங்க பேசுறாரு. முதல் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் செய்யற வேலை என்ன தெரியுமா? உனக்கு இருக்கிற காத்தையும் சுழல் காற்றையும் உனக்கு இருக்கிற இறைச்சி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு கடலையும் அமைதியாக்கிடுவார்.
ஒவ்வொரு பிரச்சனையும் அமைதி ஆக்கிட்டு தான் உன்கிட்ட வந்து பேசுவாரு. ஏன் உனக்கு விசுவாசம் இல்லையா? நீ என்னை நம்பலையா? நீ என்கிட்ட ஜபிக்கிறல்ல, நீ என்னை நோக்கி கூப்பிடுறல்ல, உனக்கு ஏன் உனக்கு ஏன் உனக்கு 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 ஒரு விசுவாசமே இல்லையா? நம்மளை அப்புறம் தான் கேட்பாரு ஆண்டவர். ஃபர்ஸ்ட் அவருடைய மிரக்கலை காட்டுவார். ஏன் சொல்லுங்க? அந்த சுழல் காற்றுல கூட அப்புறமா அவங்க யோசித்த ஒரு காரியம், நம்ம கூடவே ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை தட்டி எழுப்ப நம்ம மறந்துட்டுமே, அவரை தட்டி எழுப்ப மறந்துட்டுமே, அவரை நோக்கி கூப்பிட நம்ம மறந்துட்டுமே. கூப்பிட்டாங்க, அவரை தட்டி எழுப்புனாங்க. ஆண்டவரை ஒரு ஒரு சுழல் காற்றிலும், ஆண்டவரே இது தொடங்குது, இது தொடங்குது, என் மனசுல தெரியுது, என் இருதயம் சொல்லுது, என் புத்தி சொல்லுது, ஏதோ ஒரு புயல் தொடங்க போகுதுன்னு. அந்த புயலை அதட்டி போடுங்க. ஏன்னா அவர் விசாரிக்கிற தேவன், விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். ஏன் இப்படி பயப்படுறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். உடனே கேட்கிறாரு, உங்க விசுவாசம் எங்க போச்சு? ஏன் விசுவாசம் இல்லாம போச்சு? அவர்கள் மிகவும் பயந்து, பாருங்க, அந்த இடத்துல பயந்ததோட இங்கதான் ரொம்ப பயப்படுறாங்க. மிகவும் பயந்து காத்தையும் அமர்த்திட்டாரு, கடலையும் அமர்த்திட்டாரு. ஆனா இங்க யாருக்கு பயப்படுறாங்க? அந்த காற்றையும் கடலையும் உண்டாக்குன ஆண்டவருக்கு பயப்படுறாங்க பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, இவர் யாரோ, உன் கண் எதிர்க்க தானே அற்புதம் செஞ்சாரு. அந்த சீஷர்களுக்கு அந்த தெரியும் நல்லாவே, இவர் யாரோ. நம்ம வாழ்க்கையில வருஷம் வருஷம் நம்ம சர்ச்சைக்கு வருவோம், ஒரு நாள் தவறாம சர்ச்சைக்கு வருவோம், பைபிளை வாசிப்போம். ஆண்டவர் ஒரு அற்புதம் செஞ்சவொடனே இவர் யாரோ, எங்கிருந்து வந்தாரு, திடீர்னு வந்துட்டாரு, நிறைய அற்புதம் செஞ்சிருப்பாரு. இதே தான் இந்த சீஷருங்க பண்றாங்க, நம்மள மாதிரி தான் பண்றாங்க. என்ன, இவர் யாரோ இவ்வளவு அற்புதம் செய்யறாரு. ஆண்டவர் மட்டும்தான் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். இன்னைக்கு சாயங்காலம் நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா சொல்லுங்க, நீங்க மட்டும்தான் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய முடியும். எங்க வீட்டுல அடிக்கிற ஒவ்வொரு சுழல் காற்றையும் புயல் காற்றையும் அதட்டுறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் வல்லமை இருக்குது. ஹல்லேலூயா. இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது. என்ன ஆகுதான்? கீழ்ப்படிதான். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், நம்ம வாழ்க்கையில ஏற்படுகிற ஒவ்வொரு காற்றையும் கடலையும் ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த தேவனுக்கு கீழ்ப்படியும். உங்களுக்கு எனக்கும் கீழ்ப்படியாது. ஆனா அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற நமக்கும் அந்த பிரச்சனைகள் கீழ்ப்படியும். இயேசுவின் நாமத்தினாலே பிரச்சனையை நீ வெளியே போ. ஹல்லேலூயா. மகா பெரிய தேவன். ஹல்லேலூயா. உண்மையாகவே சொல்றேன், இந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உன்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இந்த வாரம் முழுவதும் நான் சொல்றேன், நம்ம விசாரிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு காரியங்களை நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு இந்த விசாரிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால இவருக்கு காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காற்றும் கடலும் பயப்படுதுனாக்கா ஒருவருக்கு நீங்களும் நானும் அவருக்கு முன்னாடி பயந்து, ஆண்டவரே எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, நீங்க இருக்கிறீங்கப்பா, இந்த காற்றையும் கடலையும் நாங்க உங்ககிட்ட கொடுக்குறோம் இயேசு சாமி, உங்ககிட்ட கொடுக்குறோம் ஆண்டவரே, உங்ககிட்ட கொடுக்குறோம் ஆண்டவரை. துதிங்க, ஆண்டவரை ஸ்தோத்திரிங்க. ஒவ்வொரு நேரமும் ஆண்டவருடைய பாதப்படியில போகும்போது, ஆண்டவரே எனக்கு கருவேப்பிலை வேணும், கத்திரிக்காய் வேணும், எனக்கு முருங்கைக்காய் வேணும்னு கேட்காதீங்க. ஆண்டவரை துதிங்க. உங்க பிரசன்னத்துல நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே, உங்களுடைய பிரசன்னம் எனக்கு ஆண்டவரே முகவரி ஆண்டவரே, உங்க பிரசன்னம் ஆண்டவரே என்னுடைய சுழல் காற்றை மாற்ற முடியும் ஆண்டவரே, உங்க பிரசன்னம் ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஆண்டவரே என்னுடைய எல்லா இரைச்சல்களையும் ஆண்டவரே அமைதியாக்க போட முடியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா வார்த்தைகளும் அடங்கி போகும் ஆண்டவரே. நீர் வல்லமை கொடுக்கிறவர் ஆண்டவரே. அந்த தேவனுக்கு எல்லாமே அமைதலாக்குங்க, எல்லாமே கீழ்ப்படியுங்க. ஹல்லேலூயா. பயப்படவே பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. நீங்களும் நானும் நம்புற தேவன் நம்ம கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி அறுபத்தி அஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு என்ன உண்டா? மிகுந்த சமாதானம். அதனால தான் நான் சொல்லுவேன், இதை எப்பவுமே புடிச்சுக்கங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, ஆண்டவரே இதற்குள்ள இருக்கிற வார்த்தைகள் எனக்கு மிகுந்த சமாதானத்தை தரும் ஆண்டவரே. காற்றையும் கடலையும் அதட்டினீங்க ஆண்டவரே, நீங்க என்னுடைய வாழ்க்கையில அதட்ட வல்லவராக இருக்கிறீர். அமைதியாக்கி போடுங்க ஆண்டவரே. கர்த்தர் அமைதியாக்கி போடுவாரு ஆண்டவரே. இறையாதன்னு சொல்லுங்க, இறையாது. வீட்டுக்குள்ள சண்டை போடாதீங்க, வீட்டுக்குள்ள கத்தாதீங்க, இறையாதே, அமைதலா இரு. அமைதிப்படுத்துவார் கர்த்தர், அமைதிப்படுத்துவார், சமாதானத்தை உண்டுவார். அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு எல்லா சமாதானம் உண்டு. கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, இன்னைக்கு சாயங்காலம் என்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சாயங்கால வேளையில காற்றையும் கடலையும் அதட்டி போட்டீங்க. எழும்பி நிக்கிற ஒவ்வொரு காற்றையும் கடலையும் அதட்டி போடுங்க. நீர் விசாரிக்க வந்தீர் ஆண்டவரே. நாம் மன நிம்மதியோடு போகிறோம், சமாதானத்தோடு போகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். இந்த சாயங்கால வேளை.